ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னை பார்க்க நான் வந்துவிட்டேன். உன்னிடம் பேசவில்லை என்றால் என் மனதிற்கும் ஏதோ ஒன்று அழுத்திக் கொண்டே இருக்கிறது. என் பிள்ளையிடம் நான் பேசியாக வேண்டும். என் பிள்ளைக்கு நல்லதையும் கெட்டதையும் சொல்லிக்கொண்டே இருந்தால்தான், என் பிள்ளையை பாதுகாப்பாக வைத்திருந்தால்தான் உன் அன்னையும் இங்கே நிம்மதியாக இருப்பேன் பிள்ளையே. உன் வாழ்க்கையை சரி செய்யாமல், உன்னை நிம்மதியாக உறங்க வைக்காமல் இந்த தாய் ஓயமாட்டேன் பிள்ளையே. அதுவரை உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருப்பேன் என் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்து உன் மனமே மரத்து போய்விட்டது. இதற்கு மேல் என்ன வந்துவிடப் போகிறது பார்த்து விடலாம் என்ற தைரியத்தையும் நீ பெற்றுவிட்டாய். உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத நீ இப்போது வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை அழகான ஒரு சிலையாக வடிவமைத்து விட்டது என் பிள்ளையே. நான் நினைக்கிறேன் இதற்கு மேல் யாரும் உன்னை பயமுறுத்த முடியாது என்று. ஏனென்றால் அந்த அளவுக்கு நீ பக்குவப்படுத்தி விட்டாய் உன்னை. அந்த அளவுக்கு உன்னை செதுக்கிக் கொண்டாய் நீ. தங்கமே, எதை பார்த்தும் என் பிள்ளை அஞ்ச மாட்டாய் என்பது எனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் தாய்க்கு பிள்ளை குழந்தைதானே தங்கமே. அதனால் தான் அவ்வப்போது உன்னை தேடி வந்து வந்து உன்னை தேத்திக் கொண்டிருக்கிறேன் உன் தாய். தங்கமே, நீ எத்தனை பெரியவளானாலும் பெரியவனானாலும் எனக்கு நீ குழந்தைதானே. என்றும் உன்னை தேடி வந்து உனக்கு பாதுகாப்பை கொடுப்பது என்னுடைய கடமைதானே. தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் படாத கஷ்டங்கள் பட்டு கஷ்டத்தின் உச்சியில் வந்து நின்று கொண்டிருக்கிறாய். இதற்கு மேல் நீ பட வேண்டியது எதுவும் இல்லை என்று நான் சொல்கிறேன் கேள். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றியைத்தான் பிடிக்கப் போகிறாய். இழந்த ஒவ்வொன்றையும் பெறப்போகிறாய். உன்னை விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறது பிள்ளையே. அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனை சந்தோஷமாக மாறப்போகிறது. பிறகு ஏன் தாயே இது போல ஒரு காரியத்தை என்னிடம் சொல்ல வந்தீர்கள் என்று கேட்கிறாயா? தங்கமே, உன் மனதை பற்றி நான் அறிவேன் என் பிள்ளையே. இந்த செய்தியை இன்று உனக்கு நான் ஏன் கொடுக்க வந்தேன் தெரியுமா?
பாசமுள்ள என் பிள்ளை, எதுவாக இருந்தாலும் மனம் இளகிவிடும் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய மனம் இப்படி இருப்பதால் தான் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய உறவுகளும் உன்னை சார்ந்தவர்களும். உன்னை பயன்படுத்தி கொண்டு ஒரு கருவேப்பிள்ளை மாறி உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் அல்லவா அவர்களின் தேவைகள் முடிந்த பிறகு. தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டியது எத்தனை தெரியுமா? இந்த நேரம் உன் குடும்பத்தை நீ எப்படி வைத்திருப்பாய் தெரியுமா? அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உன் வாழ்வை நாசம் செய்து இந்த நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரித்த நாசக்காரர்களை பற்றித்தான் இன்று உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் பிள்ளையே. தாயே, எனக்கு ஒரு முடிவு கொடு, தாயே எனக்கு ஒரு பதில் கொடு என்று கேட்டாயே, இன்று நான் பதில் கொடுக்க போகிறேன் பிள்ளையே. எதிரியாக இருந்தாலும் அவன் மேல் நீ வைத்திருக்கும் பிரியம் எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? கெடுதல் செய்கிறான் என்று தெரிந்தவுடன் மனம் உனக்கு எத்தனை பதற்றமானது, எத்தனை வலியானது. இவனா எனக்கு கெடுதல் செய்தான், இவனா என்னை இப்படி பண்ணிவிட்டான் என்று எத்தனை வருத்தப்பட்டாய் பிள்ளையே. நம்பிக்கை துரோகம், மிக பெரிய நம்பிக்கை துரோகம் உனக்கு நடந்ததல்லவா? அந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு கொடுத்தான் அல்லவா? அவனை நீ இன்று இழக்கப் போகிறாய் பிள்ளையே. இது சாதாரண வாக்கு அல்ல. உன் செவிகளில் நீ கேட்கப் போகும் வாக்கு உன் வெற்றியை கொடுக்கப் போகிறது. அவன் அழியும் நேரம் அவன் உனக்கு கொடுத்த செய்வினை அழியும் நேரமாக இருக்கப் போகிறது. நல்ல நேரம் உனக்கு தொடங்கும். இனி எதிரி என்பதே உன் வாழ்க்கையில் இல்லாமல் போக வேண்டும். செய்வினை என்பதே உன் வாழ்க்கையில் இல்லாமல் போக வேண்டும். தோல்வி என்பதே உன் வாழ்க்கையில் இல்லாமல் போக வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கையில் வைத்து ஏந்தி காத்திருக்கிறேன் என் பிள்ளைக்காக. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் நூத்தி எட்டு மூலிகை கலந்த சாம்பராணியும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வைத்து என் பிள்ளை எப்போது வாங்குவாய் என்று உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த தாயின் ஏக்கத்தை சரி செய்வாயா பிள்ளையே? இந்த தாயுடைய பொருளை வாங்கி உன் வீட்டில் வைத்து பூஜைகள் செய்வாயா என் கண்மணியே? உனக்காக காத்திருக்கிறேன். நல்ல நேரம் வரும்போது அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் பிள்ளையே. தங்கமே, என்னோடு கைகோர்த்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.